Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் சமய முன்னோடிகளை பற்றி பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட சமய முன்னோடிகள் நம்ம சிலபஸில் வந்து இருக்காங்க. அவங்கள தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு சமய முன்னோடிகளுக்கும் ஒவ்வொரு வீடியோ வந்து கொடுக்குறேன், ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய முன்னோடி யார் அப்படின்னா திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசரை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். திருநாவுக்கரசர் இவருக்கு மருள் நீக்கியார் அப்படின்றதான் இயற்பெயர். இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா மருள் நீக்கியார். இவர் மேற்கொண்ட நெறி என்ன நெறி அப்படின்னு கேட்பாங்க. பக்தி நெறி அல்லது தொண்டு நெறி அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். பக்தி நெறி மற்றும் தொண்டு நெறி. இவருக்கு நிறைய வேறு பெயர்கள் இருக்கு. என்னென்ன பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே நான் கொடுத்துருப்பேன். அப்பர் அப்படின்ற ஒரு பேர் இருக்கு, வாசிகர், ஆளுடைய அரசு, தாண்டகவேந்தர், தர்மசேனர், உழவார தொண்டர், சைவ உலகின் செஞ்ஞாயிறு அப்படின்னு சொல்லி இவருக்கு மற்ற பெயர்கள் எல்லாமே இருக்கு. இது எல்லாமே அவரோட சிறப்பு பெயர்கள். வாசிகர், ஆளுடைய அரசு, தாண்டகவேந்தர், தர்மசேனர், உழவார தொண்டர், சைவ உலகின் செஞ்ஞாயிறு, அப்பர். இது ஒவ்வொரு தடவையுமே ஒவ்வொரு T N P S C எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின்ஸ் இந்த ஒவ்வொரு பேருமே. நெக்ஸ்ட் திருநாவுக்கரசரோட பெற்றோர் வந்து யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புகழனார், மாதினியார். புகழனார், மாதினியார். ஒரு சிலருக்கு மட்டும்தான் எக்ஸாம்ல பெற்றோர் வந்து கேட்பாங்க. அந்த வகையில திருநாவுக்கரசரோட பெற்றோர் பேர் ஒரு தடவை கேட்டிருக்காங்க, புகழனார், மாதினியார். இவங்களோட சகோதரியோட பேரு திலகவதியார். திருநாவுக்கரசரின் சகோதரியின் பெயர் திலகவதியார். இவர் எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னா திருவாமூர், கடலூர்ல இருக்கக்கூடிய திருவாமூர் தான் இவங்களோட ஊரு. சில இடங்களை திருமுனை பாடி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இவங்களோட நாடு திருமுனை பாடி நாடு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இவர் எந்த குலத்தை சேர்ந்தவர் அப்படின்னா வேளாளர் குலம். வேளாளர் குலம். வடமொழி பேரு தான் வாக்கீசர். அதாவது திருநாவுக்கரசரோட வடமொழி பெயர் வாக்கீசர். இப்ப என்ன நடக்குது அப்படின்னா திருவதி திருவதிகை அப்படின்ற இடத்துல சிவன் வந்து என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா திருநாவுக்கரசு அப்படின்னு சொல்லி அழைச்சிருப்பாரு. ஆக்சுவலா வந்து அவர் நாவுக்கரசு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பாரு. நம்ம சிறப்பு செய்யக்கூடிய விதத்துல நம்ம திருநாவுக்கரசர் அப்படின்னு சொல்றோம். திருவதிகையில் சிவனால் நாவுக்கரசர் என அழைக்கப்பட்டார். அது எந்த கோயில் சிவன் அப்படின்றத நமக்கு தெரிஞ்சிருக்கணும். திரு வீரட்டான திருக்கோயில் சிவன். அந்த சிவன் எந்த கோயில் சிவன் அப்படின்னா திரு வீரட்டான திருக்கோயில் சிவன். நான் ஆல்ரெடி சிவனை பத்தி சொல்றப்ப சொல்லியிருப்பேன். ஒவ்வொரு இடங்களையும் சிவனோட பேரு வேற வேறையா இருக்கும். மதுரை சொக்கநாதர் சொல்லுவாங்க, சோமசுந்தர கடவுள்னு சொல்லியிருப்பாங்க. அதனால வந்து நம்ம எந்த இடத்துல என்ன பேர் கொடுத்துருக்காங்களோ அதை கரெக்டா வந்து படிச்சுக்கணும். அதையே வந்து ஸ்டேட்மெண்ட்ல ட்விஸ்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. திரு வீரட்டான திருக்கோயில் சிவன் தான் இவரை நாவுக்கரசர் அப்படின்னு சொல்லி அழைச்சிருப்பாரு.
ஞான சம்பந்தர், அதாவது திருஞான சம்பந்தர் இருக்கார்ல, அவரு திருநாவுக்கரசரை அப்பா அப்பர் அப்படின்னு சொல்லி அழைச்சிருப்பாரு. இவரோட ஒரு பேர் வந்து என்னது அப்பர், சிறப்பு பேர். அந்த அப்பர்ன்ற பேரை திருநாவுக்கரசருக்கு வழங்கியவர் யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர். இறைவனுக்கு ஆட்தொண்டு செய்து உயர்ந்ததால் ஆளுடைய அரசு என அழைக்கப்படுகிறார். இறைவனுக்கு ஆட்தொண்டு செய்து உயர்ந்ததால் ஆளுடைய அரசு என அழைக்கப்படுகிறார். சமண தர்மத்தில் வல்லமை பெற்று விளங்கியதால் தருமசேனர் என அழைக்கப்பட்டார். சமண தர்மத்தில் வல்லமை பெற்று விளங்கியதால் தர்மசேனர் என அழைக்கப்பட்டார். நெக்ஸ்ட், தாண்டகம் என்னும் விருத்த வகையை பாடியதால் தாண்டக வேந்தர் எனப்பட்டார். தாண்டகம் பாடுனதுனால இவரை தாண்டக வேந்தர் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், சமண சமயத்தை தழுவியதால் இவருக்கு சூளை நோய் வந்திருக்கும். இந்த ஸ்டோரி வந்து நம்ம கேட்டிருப்போம். ஆக்சுவலா வந்து இவர் வந்து சைவ சமயத்தை சேர்ந்தவராக இருப்பாரு. இவருக்கு வந்து சமண சமயத்தை வந்து இவர் வந்து தழுவுனதுனால என்ன ஆயிரும் அப்படின்னா சூளை நோய். ஒரு சூளை நோய் அப்படின்றது அந்த காலத்துல வரக்கூடிய ஒரு பயங்கரமான வயிற்று வலி. அப்போ அதுக்கு மருந்து அப்படின்றது கிடையாது. அப்போ சூளை நோய் வந்ததுக்கு அப்புறமா நிறைய மருத்துவர்களை பார்ப்பாரு, எங்கெங்கேயோ போவாரு, சரியே ஆகாது. அப்ப இவங்களோட சகோதரி தான் என்ன செய்வாங்க அப்படின்னா சிவனோட திருநீரை கொடுத்து ஒரு பாட்டு வந்து பாடுவாங்க. அதை எடுத்து இவர் இவரோட உடம்புல பூசினதுக்கு அப்புறம் தான் அந்த சூளை நோய் வந்து நீங்கும். அதுக்கப்புறம் இவர் திரும்ப வந்து ச சைவ சமயத்துக்கே வந்து வந்துருவாரு. அதுதான் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மன் வந்து எப்படி இருப்பார் அப்படின்னா சமண சமயத்தை சேர்ந்தவராக இருப்பார். அவரை இந்த திருநாவுக்கரசர் தான் சைவ சமயத்துக்கு மாத்திருப்பார். இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இப்ப நம்ம அந்த பாயிண்ட்ஸ் வந்து பார்க்கலாம். சமண சமயத்தை தழுவியதால் சூளை நோயால் ஆட்கொள்ளப்பட்டவர் திருநாவுக்கரசர். தன் தமக்கை திலகவதி நோய் நீங்க திருநீறு கொடுத்ததால் சைவ சமயத்திற்கு மாறினார். திருவதிகை ஊரில் சைவ சமயத்திற்கு மாறினார். இது எந்த ஊரு அப்படின்றது கூட நம்ம வந்து படிச்சுக்கணும். எந்த ஊரு அப்படின்னா திருவதிகை. நான் ஆல்ரெடி சொல்றப்ப என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா திருவதிகை சிவன் தான் இவரை வந்து நாவுக்கரசர்னு சொல்லியிருப்பாரு. அதே திருவதிகையில தான் என்ன ஆயிருப்பாரு அப்படின்னா திரும்ப சைவ சமயத்துக்கு மாறியிருப்பாரு. நெக்ஸ்ட், இந்த இடத்துல தான் சிவனும் இவரை வந்து ஆட்கொண்டிருப்பாரு. முதலாம் மகேந்திரவர்ம மன்னனை சமண சமயத்தில் இருந்து சைவ சமயத்திற்கு மாற்றியவர் திருநாவுக்கரசர். முதலாம் மகேந்திரவர்ம மன்னனை சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாற்றியவர் யாரு அப்படின்னா இந்த திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசரே தெய்வமாக வழிபட்டவர் அப்பூதி அடிகள். எல்லாருமே சிவனை வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க, ஆனா திருநாவுக்கரசரையே ஒருத்தர் கடவுளா வந்து பாவிச்சிருப்பார். யார் அப்படின்னா அவர் தான் அப்பூதி அடிகள். இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நெக்ஸ்ட் நம்ம படிக்க வேண்டியது திருநாவுக்கரசர் வாழ்ந்த ஆண்டுகள் அப்படின்னா எண்பத்தி ஒரு ஆண்டுகள். எண்பத்தி ஒரு ஆண்டுகள். இவர் பன்னிரு திருமுறைகள்ல நாலாவது திருமுறை, ஐந்தாவது திருமுறை, ஆறாவது திருமுறைன்னு சொல்லி இந்த மூன்று திருமுறைகளை பாடியிருப்பாரு. நாலு, அஞ்சு, ஆறு இவரோட திருமுறைகளா பன்னிரு திருமுறைகள்ல இருக்கு. நெக்ஸ்ட் மேற்கோள்கள் பார்த்தரலாமா?
கூற்றாயினவாறு விளக்கினீர் அப்படின்னு சொல்லி இவர் வந்து பாடியிருப்பார். இந்த மாதிரி தான் கடவுளை மனமுருகி பாடினவர் யாருன்னு கேட்பாங்க, திருநாவுக்கரசர். கூற்றாயினவாறு விளக்கினீர் அப்படின்னு சொல்லி கடவுளை மனமுருக பாடியவர் திருநாவுக்கரசர். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பதை செயல்படுத்தியவர் யாரு அப்படின்னா திருநாவுக்கரசர். செயல்படுத்தியவர் யாருன்னு கேட்டாலும் திருநாவுக்கரசர் தான். என் கடன் பணி செய்து கிடப்பதே என கூறியவர் யாருன்னு கேட்டாலும் திருநாவுக்கரசர் தான். ஓகேவா? நெக்ஸ்ட் இதுல இன்னொன்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற நூல் யாரோட நூலுன்னு கேட்டாங்கன்னா திருவிக்காவோடது. சொன்னவர் யாருன்னு கேட்டா திருநாவுக்கரசர். நூல் யாரோடது அப்படின்னா திருவிக்காவோடது. நெக்ஸ்ட் சுண்ணாம்பு அறையில் ஈசனை வேண்டிய பாடல் என்ன பாடல் அப்படின்னா, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கின வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நீழலே அப்படின்றது இவர் பாடிய ஒரு பாடல். நெக்ஸ்ட் கொலை யானையிடம் இருந்து தப்பிக்க இவர் பாடிய பாடல் சுண்ணவெண் சந்தன சாந்தும் அப்படின்ற பாட்டு வந்து பாடியிருப்பாரு. கொல்ல வந்த யானைகிட்ட இருந்து தப்பிக்க இவர் பாடிய பாடல். நெக்ஸ்ட் திருநாவுக்கரசரின் பாம்பு விடத்தை போக்கியது என்ன அப்படின்னா ஒன்று கொலாம். நம்ம பார்த்தோம்ல, அப்பூதி அடிகள் வந்து திருநாவுக்கரசரே தெய்வமா வழிபட்டிருப்பாரு. அவர் வச்சிருக்கக்கூடிய நீர்ப்பந்தல், மோர் பந்தல், வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுக்குமே திருநாவுக்கரசர்னு பேரு வச்சிருப்பாரு. அவருக்கு ரெண்டு பசங்க இருந்திருப்பாங்க. அந்த ரெண்டு பசங்களுக்குமே மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசுன்னு வச்சிருப்பாரு. அப்ப அந்த மூத்த திருநாவுக்கரசு ஒரு தடவை வந்து திருநாவுக்கரசர் வந்து இந்த அப்பூதி அடிகள் வீட்டுக்கு வந்திருப்பாரு. அப்ப சமைக்கிறதுக்காக சமைச்சு எல்லா வேலையும் முடிச்சப்புறம் சாப்பாடு போடுறதுக்கு வாழை இலையில, கொழுந்து இலையில தானே போடுவாங்க, அந்த குருத்தி இலையில. அப்ப அந்த குருத்தி இலையை பறிக்க மூத்த திருநாவுக்கரசர் போவாரு. அதுக்குள்ள ஒரு பாம்பு இருந்திருக்கும். அந்த பாம்பு வந்து அவரோட உள்ளம் கையில வந்து தீண்டி இருக்கும். அதனால இறந்து போயிடுவாரு. அப்ப கூட அப்பூதி அடிகள் இது தீட்டு அப்படின்றத மறைச்சு என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா, அவரை முத நம்ம சாப்பிட விடணும், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னு சொல்லி பெத்த பையன் இறந்தப்ப கூட அவர் வாழை இலையிலே சுருட்டி அங்க வச்சுட்டு இவருக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுப்பாரு. ஆனா நம்ம திருநாவுக்கரசர் என்ன செய்வார்னா, எங்க மூத்த திருநாவுக்கரசர் அப்படின்னு கேட்டு அவருக்கு உயிர் கொடுப்பார். அப்ப அவர் பாடின பாடல் தான் ஒன்று கொலாம் அப்படின்ற ஒரு பாடல். இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல நம்ம என்ன இன்னொன்று நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இவரை ஃபாலோ பண்ணி தான் பாரதியார் வந்து அச்சமில்லை அச்சமில்லை அப்படின்ற பாட்டை கூட பாடியிருப்பாரு. இதை நான் வந்து இன்னொரு இடத்துல சொல்லியிருப்பேன். இதில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியமானது. இந்த பகுதியிலேருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஸ்டின் கேட்குறேன். இந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. திருநாவுக்கரசர் வாழ்ந்த காலம் எத்தனை ஆண்டுகள்? திருநாவுக்கரசர் வாழ்ந்த காலம் எத்தனை ஆண்டுகள்? ரெண்டாவது கொஸ்டின், திருநாவுக்கரசரின் சகோதரியின் பெயர் என்ன? திருநாவுக்கரசரின் சகோதரியின் பெயர் என்ன? இது ரெண்டாவது கொஸ்டின். இந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.